Vijay, உன்னை இந்த காலேஜ்ல இருந்து டிஸ்மிஸ் பண்ணிருக்கேன்.
காரணம்?
காரணம் சொல்லணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல.
உங்களுக்கு வேணா அவசியம் இல்லாம இருக்கலாம், ஆனா எனக்கு ரொம்ப அவசியம். என் எதிர்காலத்தை நிர்ணயம் பண்ண போறதே இந்த படிப்பு தான். என் வாழ்க்கையை பாழாக்கிடாதீங்க.
லுக், நான் இந்த காலேஜுக்கு பிரின்சிபால். ஒரு மாணவனை சேர்க்கறதுக்கும் அதிகாரம் இருக்கு, நீக்கிறதுக்கும் அதிகாரம் இருக்கு. I got full power, understand? Get out.
Okay, அப்போ எங்களுக்கு என்ன பவர் இருக்குன்றத நாளைக்கு நீங்க தெரிஞ்சுக்குவீங்க.
மாணவர் விஜயை, மாணவர் விஜயை,
மாணவர் ஒற்றுமை, மாணவர் ஒற்றுமை.
போராடுவோம், போராடுவோம். கைகோலி பிரின்சிபல்
டவுன் டவுன் பிரின்சிபல். மாணவர் விஜயை
இல்லாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். ப்ரொஃபசர் வந்திருக்கேன், வழிய விடுங்கப்பா.
நோ சார், யாரும் காலேஜுக்குள்ள போக கூடாது.
ஏங்கிறேன்,
எங்க விஜய்க்கு நீதி கிடைக்கிற வரைக்கும் நீங்க யாரும் உள்ள போக முடியாது.
இது என்ன நீதிமன்றம் நீதி கிடைக்கிறதுக்கு? எங்கிட்ட இருக்கிறத கேளுங்கப்பா.
வேணாம் சார், எக்கு தப்பா கேட்டுரும்.
என்ன கேட்ட போற? என்ன கேட்ட போறாங்கிறேன்? பாடத்தை சந்தேகம் கேப்ப, எனக்கு தெரிஞ்சதான் சொல்றதுக்கு எனக்கு தெரியாத. அடம் பிடிக்காதீங்கப்பா, வழிய விடுங்க.
மாணவர்கள் எல்லாம் வெளியே உட்கார்ந்துட்டு இருக்கிறோம், நீங்க மட்டும் உள்ள போய் என்ன பண்ண போறீங்க?
அதானே, நான் மட்டும் தனியா போய் என்ன பண்ண போறேன்?
Good morning sir.
Good morning sir. Good morning.
Good morning.
Good morning. Dear students, Vijay தவிர மத்த எல்லாரும் மரியாதையா அவங்கவங்க கிளாஸுக்கு போங்க.
நாங்க யாரும் உள்ள போக மாட்டோம்.
இடியட், அவன் ஒருத்தனுக்காக எல்லாரும் உங்க வாழ்க்கையை பாழாக்கிட்டு போறீங்களா?
அவனோட வாழ்க்கை எங்களோட வாழ்க்கை ஒண்ணுதான் சார். அவனுக்கு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் உண்ணாவிரதம் இருந்து செத்தாலும் சாவுமே தவிர காலேஜுக்குள்ள நுழைய மாட்டோம்.
அப்படியா? வெரி குட், உங்க இஷ்டம். இப்ப நான் சொல்ற நல்லா கேட்டுக்குங்க. நீங்க எத்தனை நாள் ஸ்ட்ரைக் பண்ணாலும் சரி, எத்தனை நாள் உண்ணாவிரதம் இருந்தாலும் சரி, விஜய காலேஜ்ல சேர்த்துக்க மாட்டேன். வழி விடுங்க.
சார், ஏன் சார் vijay டிஸ்மிஸ் பண்ணீங்க?
அவசியம் காரணத்தை சொல்லணுமா?
ஆமா.
சொல்லலன்னா என்னடா பண்ணுவேன்?
உள்ள போக முடியாது.
You
ஏன்டா அவனை தடுக்கிற? இவர் மட்டும் அவனை கை நீட்டி அடிக்கலாமா?
Bloody hell.
அவர் நாகரிகம் இல்லாம நடந்துகிட்டாலும் நாம கொஞ்சம் பண்போட தான் நடந்துக்கணும். சார், நீங்க ஒரு காலேஜ் பிரின்சிபல், கைய ஓங்கிட்டீங்க. திருப்பி நாங்களும் கைய ஓங்கி இருந்தா உங்க நிலைமை என்ன ஆயிருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களால என்ன செய்ய முடியும்? போலீஸ்க்கு போன் பண்ணுவீங்க, போலீஸ் வருவாங்க, எங்களை பிடிச்சிட்டு போவாங்க, அடிச்சு சித்திரவதை பண்ணுவாங்க. இதையெல்லாம் பண்றதுனால மாணவர் சக்தியை அடக்கிடலான்னு கனவு காணாதீங்க.
மாணவத்துக்கு எப்பவுமே ஆணவம் அதிகம் சார். அடக்கி வச்சிட்டு இருக்கிற ஜாக்கிரதை.
ஸ்டூடெண்ட்ஸ் பவரை சாதாரணமா நினைச்சிடாதீங்க சார். எங்களால ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். நாங்க நினைச்சா ஒரு நாட்டோட தலையெழுத்தையே மாத்தி காட்ட முடியும். எங்க கிட்ட விளையாடாதீங்க. இப்போ நாங்க உங்களுக்கு 1 மணி நேரம் டைம் தரோம். அதுக்குள்ள மறுபடியும் என்ன காலேஜ்ல சேர்த்துக்கங்க. இல்ல இதுக்கு மேல உங்க ஆத்திரத்தை என்னால் தடுத்து நிறுத்த முடியாது. அதனோட விளைவு என்ன ஆகும்னு என்னால் சொல்ல முடியாது. இப்ப வீட்டுக்கு போய் ஒரு நல்ல முடிவோட வாங்க.
ராமு, இதான் பிரின்சிபல் வீடு. உள்ள போய் கவனிச்சுட்டு வாங்க.
டேய், யாரா நீங்க?
நீ தான் விஜயை டிஸ்மிஸ் பண்ணியா?
ஆமா, அதுக்கு என்னப்போ?
கல்லூரி மாணவர்கள் காலித்தனம், பிரின்சிபால் தாக்கப்பட்டார், கல்லூரி பொருட்கள் எரிப்பு. சென்னை அரசினர் கலைக்கல்லூரி மாணவர் vijay தன்னுடன் படிக்கும் மாணவிகளிடம் முறைகேடாக நடந்ததால் கல்லூரி நற்பெயரை காக்கும் நோக்கத்துடன் அம்மாணவனை பிரின்சிபால் டிஸ்மிஸ் செய்தார். இதனால் கோபமடைந்த vijay பிரின்சிபாலை தாக்கியும் காளிகளின் துணையுடன் கல்லூரி பொருட்களை எரித்து சாம்பலாக்கியும் இருக்கிறார்.
என்ன சார் இது அநியாயமா இருக்கு? பிரின்சிபால் அடிச்சது ராக்கி, காலேஜ் பொருட்களை எரிச்சது ராக்கி. ஆனா நான் தான் இதை செஞ்சேன்னு உங்க பத்திரிகையில நியூஸ் போட்டிருக்கீங்க.
தம்பி, நான் சொல்றது கேளு.
என்ன சார் கேக்குறது? இதுதான் உங்க பத்திரிகை தர்மமா? இதுதான் நீங்க படிச்ச படிப்பா? நாட்டுல நடக்கிற அக்கிரமத்தை உள்ளது உள்ளபடியே சொல்ல வேண்டிய ஒரு பத்திரிகை ஆசிரியர் கேவலம் காசுக்காக இப்படி பண்ணிட்டீங்களே சார். உங்களுக்கு மனிதாபிமானம் இல்ல, மனசாட்சி இல்ல?
மனசாட்சி இருக்கிறதுனாலதான் என் வேலையை நான் ராஜினாமா பண்ணிட்டு இன்னைக்கு வீட்டுல உட்காந்துருக்கேன்.
சாரி சார், நாங்க கொஞ்சம் ஆத்திரப்பட்டுட்டோம்.
நீங்க எழுதலன்னு நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோம் சார். ஆனா ஒண்ணு, இந்த நியூஸை படிச்சுட்டு மத்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எங்களை பத்தி எவ்வளவு கேவலமா நினைப்பாங்க, இதை படிக்கிற பொதுமக்கள் எவ்வளவு தப்பா நினைப்பாங்க.
ஒவ்வொரு காலேஜுக்கும் போய் கத்தி கத்தி சொல்ல முடியுமா இதை நாங்க செய்யலன்னு? இல்ல தெரு தெருவா டமர் அடிச்சு சொல்ல முடியுமா இதை நாங்க செய்யலன்னு? நடந்த உண்மையை மற்ற மாணவர்களுக்கும் மக்களுக்கும் எப்படி சார் தெரிவிக்கிறது?
அதுக்கு ஒரே வழி, நீங்க உங்களுக்காக ஒரு பத்திரிக்கை ஆரம்பிக்கிறது தான்.
பத்திரிகை நடத்துறதுங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்ல. அது ஒரு பெரிய போராட்டம் நடத்துற மாதிரி. அந்த போராட்டம் யாரை எதிர்த்து? பணம், பதவி, அதிகாரம், அராஜகம், இது எல்லாத்தையும் எதிர்த்து. நாட்டுல நடக்கிற உண்மைகள் மக்கள் தெரிஞ்சுக்கணும். உண்மைகள் பொதுமக்கள் கிட்ட போய் அப்படியே சேரணும்னா அந்த உண்மைகள் உங்க பத்திரிகை அப்படியே அச்சுல ஏறணும். ஆனா அந்த உண்மைகளை பெருந்தன்மையோட ஏத்துக்கிற அளவுக்கு இன்னைக்கு நம்ம நாடு இல்லப்பா. அதையும் மீறி நீங்க நிஜங்கள் எழுதும் போது உங்களை பல பேரு கை போலாம், காலு போலாம், ஏன் சில உயிர்களை போலாம்.
இது எல்லாத்துக்கும் நீங்க தயாரா?
சார், மக்களுக்கு ஒரு நல்லது நடக்குதுன்னா அதுக்காக என் உயிரே கொடுக்க நான் தயார்.
நானும் தயார். நானும் தயார்.
நாங்க எல்லாரும் தயார்.
நீங்க எல்லாரும் தயார்னா நானும் தயார்.
காலேஜ் பசங்கனால கானா பாட்டு பாடுறவனுங்க, காலேஜை கட்டடிச்சு கண்ட இடத்துல கலாட்டா பண்றவனுங்க, இப்படி எல்லாம் ரொம்ப கேவலமா நினைச்சிட்டு இருக்காங்க சார். அந்த எண்ணத்தை மாத்தி காட்டுறோம்.
Good,
thank you sir.
Sir, நம்ம பத்திரிகைக்கு என்ன பெயர் வைக்கலாம்?
naalaiya theerpu. மாணவர்கள் பேரில் நாச வேலை, vijay மீது வீண் பழி. எப்படி நம்ம ஹெட்லைன்?
அரசினர் கலைக்கல்லூரி மாணவன் ரவுடி ராக்கியின் கும்பல்
கல்லூரி முதல்வரை தாக்கி
கல்லூரி பொருட்களை எரித்து நாசம் செய்துவிட்டு
அந்த பழியை அப்பாவி vijay மீதும் வேண்டுமென்றே சுமத்தியுள்ளனர்.
அவர்கள் நண்பர்கள் மீதும் இந்த முழுக்க முழுக்க பொய்யான செய்தியை
சத்திய ஒளி நாளேடு வெளியிட்டிருக்கிறது.
ஆகவே இந்த உண்மைக்கு புறம்பான செய்தியை பாதிக்கப்பட்ட vijay க்கு நியாயம் கிடைக்க ஒன்று சேர வேண்டும் என்றும்
நம்ப வேண்டாம் என்றும் naalaiya theerpu பத்திரிகை மூலமாக
அனைத்து கல்லூரி மாணவர்களையும் வேண்டி கேட்டுக் கொள்கிறோம்.
naalaiya theerpu நமக்கு நல்ல தீர்ப்பாக இருக்க வேண்டும்.
அனைத்து கல்லூரி மாணவர்கள் ஸ்ட்ரைக்.
மாணவர் தொடர் போராட்டம்.
இன்று மூன்றாவது நாளாக அரசினர் கலைக்கல்லூரி மாணவர்களுக்கும் நிர்வாகத்திற்கும் போராட்டம் தொடர்கிறது. இந்த போராட்டத்தில் இப்போது அனைத்து கல்லூரி மாணவர்களும் தங்களை இணைத்துக் கொண்டார்கள். இதில் அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு தீர்வு காணவில்லை என்றால் இன்று முதல் சென்னையில் உள்ள எல்லா கல்லூரி மாணவர்களும் காலவரையின்றி ஸ்ட்ரைக் செய்வதாக மாணவர் பேரவை முடிவு செய்துள்ளது.
Vijay, என்கொயரிக்கு டிபிஏ வந்திருக்காரா?
Good morning my dear students. உங்க பிரச்சனையை பேசி தீர்க்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். Very good. அப்ப வாங்க உள்ள போலாம்.
சாரி சார், உள்ள ஒருத்தர் கூட அடி எடுத்து வைக்க மாட்டோம்.
எங்க போராட்டத்துக்கு நியாயமான தீர்ப்பு கிடைக்கிற வரைக்கும் நீங்களும் யாரும் உள்ள போக முடியாது.
பாத்தீங்களா சார், உங்ககிட்ட எவ்வளவு திமிரா பேசுறாங்கன்னு?
சார், ஒரு சாதாரண குற்றவாளி கூட தண்டிக்கும் போது அதுக்கு காரணத்தை சொல்லிட்டு தான் தண்டனை கொடுக்குறாங்க. ஆனா என்ன டிஸ்மிஸ் பண்றதுக்கு முன்னாடி நான் செஞ்ச குற்றம் என்னன்னு 1000 தடவை கேட்டுட்டேன், பதில் கிடைக்கல.
அதனால அந்த காரணத்தை தெரிஞ்சுக்காம நாங்க யாரும் உள்ள போக மாட்டோம் சார்.
உங்க விசாரணையை இங்கேயே நடத்துங்க. இது ஒரு மாணவனுடைய பிரச்சனை இல்ல, எங்க எல்லாருடைய எதிர்காலமும் இதுதான் இருக்கு.
ஒரு நல்ல மாணவனை காரணம் இல்லாம வெளியே அனுப்பினதுனால விசாரணை வெளியே தான் நடக்கணும்.
இங்கயா? இந்த நடு ரோட்லயா? எப்படிமா?
பொறுங்க சார், இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த இடத்த ஒரு கோர்ட்டா மாத்தி காட்டுறோம். ஐசாக், டீ கடையில இருந்து 2 சேர் எடுத்துட்டு வாடா.
டேய் மாப்பிள, காலேஜுக்கு டிபி வந்திருக்காரா? என்கொயரி கேட்லயே நடக்குது.
எங்க நடந்தா என்ன, அந்த டிபி என்ன கிழிக்க போறாரு?
ஏய், ஒண்ணும் நடக்காது. ஏதாவது நடந்தா எங்க அப்பா இருக்கார்ல.
சரி வா, என்னதான் நடக்குது போய் பாப்போம்.
Vijay நல்லவர் நல்லவர்னு நீங்க எல்லாரும் சொல்றீங்க. ஆனா காலேஜில் அவர் ரவுடியா நடந்துட்டு இருந்திருக்காரு. ஒரு நல்ல மாணவனை அடிச்சு காயப்படுத்தி இருக்கிறார். அதனாலதான் நாங்க டிஸ்மிஸ் பண்ணிட்டோம்னு எனக்கு வந்த ரிப்போர்ட் சொல்லுது. இதுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க?
நல்லா இருக்கு சார் உங்க ஸ்டேட்மெண்ட். யார் ரவுடின்னு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கேட்டு பாருங்க, தெரியும். நான் இல்லாதவன் சார். ராத்திரி நேரத்துல வேலை செஞ்சு பகல்ல படிச்சிட்டு இருக்கிற ஒரு ஏழை என் வேலையை கெடுத்து வயிற்றுல அடிச்சான். பணத்தை கொடுத்து ரவுடிகளை செட் பண்ணி என்ன அடிச்சு காயப்படுத்தினான். போலீஸ்க்கு லஞ்சம் கொடுத்து பொய் கேஸ் வேற போட்டு என்ன லாக்அப்ல தள்ளினான். காலி பசங்களை அனுப்பி என்ன கொலை செய்யறதுக்கே திட்டம் போட்டான். முடியல, அவனால எதுலையுமே ஜெயிக்க முடியல. அதனால என் படிப்புக்கு வேலை வைக்க பார்த்தான். அவங்க அப்பா ஒரு பெரிய கோட்டீஸ்வரன். அவனை விட்டு பிரின்சிபாலுக்கு ஒரு பெரிய பெட்டி அமிச்சான். பெட்டி நிறைய பணம். உடனே நான் ரவுடி ஆயிட்டேன். இந்த ரவுடி நல்லவன் ஆயிட்டான்.
அது மட்டும் இல்ல சார், அவ ஒரு பொம்பளை பொறுக்கி. அவ காலேஜுக்கு படிக்க வரல, எங்களை மாதிரி படிக்க வர பொண்ணுங்களை இடிக்க வரா. சொல்லவே வெக்கமா இருக்கு சார். லேடிஸ் டாய்லெட்குள்ள பூந்து என்ன அசிங்கம் பண்ணிருக்கான் தெரியுமா? அதுக்கு நான் சாட்சி. இவனோட பொறுக்கித்தனத்தை பொறுக்க முடியாம 2 ஸ்டூடெண்ட்ஸ் படிப்பே நிறுத்திட்டாங்க சார்.
இத கேட்க வந்த பேரண்ட்ஸ் கிட்ட இதெல்லாம் இந்த வயசுல சகஜம் தானே சப்போர்ட் பண்ணி அமைச்சிருக்காரு இந்த பெரிய மனுஷன்.
ஓகே ஓகே, நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா கூட இருக்கலாம். ஆனா அப்படி நடந்தா கூட அதை எங்களுக்கு தெரியப்படுத்தணுமே தவிர நீங்களா சட்டத்தை கையில எடுத்துக்கிறது, பிரின்சிபால் வீட்டுக்கு போறது, அவர் முகத்துல கட்டையால் அடிச்சு காயப்படுத்துறது, காலேஜுக்கு உடமையான பொருள்களை எடுத்து எரிச்சு நாசம் பண்றது, இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்?
இல்ல சார், அதையெல்லாம் நாங்க செய்யல.
நான் எப்படிப்பா நம்புறது?
அப்ப சொல்லு, பிரின்சிபல் அடிச்சது யாரு?
நாங்க தான்.
காலேஜ்ல தீ வச்சது யாரு?
நாங்க தான்.
இதையெல்லாம் செய்ய சொன்னது யாரு?
ராக்கி.
இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா சார் உண்மையெல்லாம்?
மிஸ்டர் ராஜசேகர், மாணவர்களுக்கு வழிகாட்டியா இருக்க வேண்டிய நீங்களே இப்படி எல்லாம் நடந்துக்கலாமா? அசிங்கமா இல்ல?
Sorry sir.
உடனே vijay காலேஜில் சேர்த்துங்க. My dear students, நடந்த தவறுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எல்லாரும் சந்தோஷமா உள்ள போங்க.
இல்ல சார், எங்க போராட்டம் vijay காலேஜில் சேர்த்துக்கிறது மட்டும் இல்ல, இந்த பொறுக்கி பையன் ராக்கி உடனே காலேஜ் விட்டு டிஸ்மிஸ் பண்ணணும்.
லஞ்சத்தை வாங்கிக்கிட்டு இதுக்கெல்லாம் உடனே இருந்த பிரின்சிபாலையும் உடனே டிஸ்மிஸ் பண்ணணும். ஊழல் பிரின்சிபாலை, ஊழல் பிரின்சிபாலை, ஊழல் பிரின்சிபாலை, ஊழல் பிரின்சிபாலை, ஊழல் பிரின்சிபாலை, ஊழல் பிரின்சிபாலை.
ஓகே, உங்க விருப்பப்படியே செய்யறேன். சாரி மிஸ்டர் ராஜசேகர், உங்களையும் இந்த மாணவன் ராக்கியும் உடனே காலேஜ் விட்டு நான் டிஸ்மிஸ் பண்றேன். Are you happy?